ஸ்பெயின்ல அவங்க முதல்ல கையில எடுத்தாங்க. ஏறத்தாழ ஒரு 30 வருஷத்துல அவர் எழுதுறாரு, 30 வருஷம் மற்ற கலாச்சார மோகம் கொண்டோ இஸ்லாமிய சித்தாந்தத்தை விட்டு, இஸ்லாமிய விழுமிய அடையாளங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகினார். கொஞ்சம் கொஞ்சமா விலகி கடைசி முஸ்லிமும் அங்கிருந்து துரத்தி அடிக்கப்பட்டான். ஆனால் ஒன்று மட்டும் சொல்வோம், முஸ்லிம்கள் ஒரு நிலப்பரப்பை விட்டு சென்றாலும் முஸ்லிம்கள் ஒரு இடத்தில் வாழ்வார்களேயானால் அந்த இடத்திற்கு ஒன்றை செய்யாமல் போக மாட்டார்கள். இன்னைக்கு உலகத்திலேயே ஆலிவ் ஆயில் உற்பத்தியில் முதல் இடத்துல ஸ்பெயின் இருக்கு. ஸ்பெயினுக்கு எப்படி ஆலிவ் ஆயில் வந்துச்சு? அரபு நாட்டில் இருந்து வந்த முஸ்லிம்கள் ஸ்பெயின்ல ஜெய்தூன் மரத்தை ஊனுனாங்க. முஸ்லிம் ஒரு இடத்தில் இருப்பானேயானால் அவனால் யாருக்கும் சிரமம் இல்லை. அந்த நிலப்பரப்பு முழுவதும் வளமாக வேண்டும் என்று நினைப்பவன். முஸ்லிம்ல ஸ்பெயின்ல இஸ்லாமியர்கள் இல்ல, ஆனால் அங்கே இன்றைக்கு உலக அளவுல முதலிடத்தில் இருக்கிற ஆலிவ் ஆயில் உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. அந்த பாடத்திட்டம் இப்ப நம்முடைய பிள்ளைகளும் மத்த மதரசாவினுடைய மோகம் குறைந்தவர்களாக, பெற்றோர்களும் அதிலிருந்து கொஞ்சம் வெளியானவர்களாக மாறிவிட்ட ஒரு அவல நிலையை நாம பார்க்கிறோம். அது இல்லாம குழந்தைங்களை பள்ளியோட மதரசாக்களோட அதிகம் தொடர்பு படுத்த வேண்டும். அந்த தொடர்பு குறைய குறைய என்ன நடக்கும் தெரியுமா? போதைப் பொருளுக்கு சிக்குண்ட இளைஞர்கள் பட்டியல்ல மார்க்கம்னா என்ன, அல்லானா என்னன்னு கிடையாது, பள்ளினா தெரியாது. அசபசிரமூல தெருவுல போயிட்டு இருந்தாங்களாம். ஆரம்பத்துல சொன்னேன்ல, ஒரு அனாதை, ஒரு அடிமை பெண்ணால உருவாக்கப்பட்ட ஹசன் பஸ்ரி. அந்த ஹசன் பஸ்ரி தெருவுல போறாங்க. அந்த தெருவுல ஒரு ஓரத்துல சில பிள்ளைங்க நின்னுக்கிட்டு இப்படி தேய்ச்சி நின்னானுங்களாம். இப்ப நல்லா தேய்க்கிறாங்கல்ல, நல்லா தேய்ச்சி தானே அப்படி சொருகுறாங்க, தேய்ச்சி நின்னாங்க. ஹசன் பஸ்ரி கூப்பிட்டு கேட்டாங்களா, என்னத்தா அப்படின்னு. இது வந்து போதை, இதை சாப்பிட்டா சாப்பிட்டா அது சாப்பிட்டா ஒரு கிக்கு வரும், அப்படி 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 என்ன சொல்ல தெரியாது. ஆனா சொல்லுவான். ஹசன் பஸ்ரி சொன்னாங்க, அப்படியே தான், இதை விட காஸ்ட்லியான போதை என்னிட்ட இருக்கு தரவான்னு கேட்டா. அப்ப அந்த இளைஞர்களுக்கு சந்தேகம் வந்து கேட்டானுங்களா, பார்த்தா அஜத்து மாதிரி தெரியுது, அப்ப கூட அஜத்து மாதிரி தான், பார்த்தா அஜத்து மாதிரி தெரியுதே. இப்போ ஒருத்தன் சொன்னானா, இருக்குண்டா, போலீஸுக்கு பயந்து இந்த வேஷத்துல கூட வியாபாரி வர வாய்ப்பு இருக்கு, அவ்வளவு நம்பிக்கை. ஹசன் பஸ்ரி வாங்கன்ட்டாங்க, நேர கூட்டிட்டு பள்ளிக்கு வந்துட்டாங்க. நல்ல சூடா சார், சூடா இருக்கத்தா?
நேரா வந்துட்டாங்க. வந்து பள்ளிக்கு கூட்டிட்டு வந்து எத்தா ஒலு எடுத்து 2 ரக்கா தொழுன்னாங்க. அவன் சொன்னா, இங்க வந்திருந்தா இதுல ஈடுபட்டு இருக்கவே மாட்டோமே, இது இல்லாததுனால தானே தேய்க்க ஆரம்பிச்சோம், எங்களை இங்க கூட்டிட்டு வந்துட்டீங்களே. அப்பவும் ஒருத்தன் சொன்னானா, போலீஸுக்கு பயந்து பள்ளிக்குள்ள ஒளிச்சு வச்சிருப்பார் ராஜத்து. ஒரு அவநம்பிக்கையோட ஒலு எடுத்து 2 ரக்கா தொழுதானுங்களாம். தொழுதுட்டு இருக்கும்போது ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ் சஜிதா எழுந்துட்டாங்க. அல்லாட்ட சரண்டர் ஆயிட்டாங்க. அல்லாஹ் என் வேலை முடிஞ்சிருச்சு, என் வேலை முடிஞ்சிருச்சு. போதை பொருளை தேய்ச்சிட்டு இருந்தான். நான் பார்த்தேன், எல்லாரும் திட்டுற மாதிரி சண்டாள பயலுக்கு வேற வேலை இல்லை, தவப்ப மாதிரி சவுதியில சம்பாரிச்சு அனுப்புறான், நீங்க கூட இப்படி அழிக்கிறீங்கள அப்படிலாம் நான் சொல்லல, கண்டும் காணாமலும் போவல. யார் பெத்த பிள்ளையோ போதைக்கு அடிமையா இருந்தவனை கொண்டு வந்து ஒரு 2 ரக்காய தொலை வச்சுட்டேன். இவன் பள்ளியை விட்டு போகும்போது உன்னில் போதை கொண்டவனாக போனான். அந்த போதை இவனுக்கு பெருசா தெரியக்கூடாது அப்படின்னு நாங்க வரலாறு சொல்லுது. அந்த பிள்ளைங்க மாறினாங்க. நம்முடைய வேலை அவ்வளவுதான். அல்லாஹ் நாம முயற்சி செய்யணும், முடிவை அல்லாட்ட கொடுத்துடணும். என்னுடைய வேலை முடிஞ்சிருச்சு, உன் வேலையை நீ ஆரம்பிச்சிரு அல்லாஹ், உன்னால முடியும், உன்னால முடியும், உன்னால முடியாதது எதுவும் இல்லை, உன்னால எல்லாம் முடியும், எல்லாம் முடிகிற ஆற்றல் இருக்கிற நீ ரப்பு. உன்னை ரப்பா ஏற்றிருக்கிறன்னா இந்த பிள்ளைய மாத்த நினைக்கிறேன், அல்லாஹ்வே நீ மாத்து, பிள்ளை மாறிட்டார். இந்த நிலை அப்ப எதனால வருது? ஒரு தொழுகை, தொழுகையில போதை, அல்லாஹுவில போதை, அல்லாஹ் அல்லாதவைகளை விட்டு வெளியேறி அல்லாஹுவில நிலைச்சு நிற்கிற போதை. ஏன் ரப்பு, ஏன் அல்லாஹ், நான் படிப்பேன், ஏன் ரப்பு துணை செய்வான். நான் படிக்கவும் செய்வேன், தொழவும் செய்வேன், ஃபர்ஸ்ட் ரேங்க் வரவும் செய்வேன், பெரிய ஹெச்ஓடியா மாறவும் செய்வேன். ஏன்னா ஏன் ரப்புக்கு அந்த கழிவு உண்டு. அல்லாஹ் விசாலமானவன். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்ன யாரையும் அடுத்தவர்களுக்கு முன்னால் கைகட்டி நிக்க விட மாட்டான். கலிமா அந்த வேலையை செய்யாது. கலிமாவுக்குன்னு ஒரு தைரியம் உண்டு. அதை சொன்ன ஒரு காலத்தில் அடிமையாக மாட்டான். வரலாற்றுல நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் அல்லது டச்சு கம்பெனிகள், பிரெஞ்சு ஆதிக்க சக்திகள் உலகம் முழுவதையும் தங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க. ஆனா இந்த எந்த கம்பெனிகளும் அரபு நாடுகளுக்குள்ளால போகல. குறிப்பா ஆப்கானை யாராலும் பிடிக்க முடியல.
யாராலும் பிடிக்க முடியல. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க யாருக்கும் பணிய மாட்டாங்க, அடிபணிய மாட்டாங்க. அவங்க அடிமைகளை வச்சிருந்தாங்களே தவிர அவங்க யாருக்கும் அடிமையா இல்லை. அல்லாமா யூசுஃபுல் கர்தாவி எழுதுறாரு, இதுக்கு காரணம் கலிமா. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்னா என்ன அர்த்தம்? அல்லாஹுவை தவிர வணங்கப்படுவதற்கு தகுதியானவர் யாரும் இல்லை. அப்படி என்றால் அல்லாஹ் மட்டும்தான் எல்லாம், அல்லாஹுவை தவிர எதுவும் இல்லை என்கிற நிலைப்பாடு வருகிற போது அது அந்த மனிதனுக்கு உள்ளால் பெரிய மாற்றங்களை தரும். அதனாலதான் பள்ளி, மதரசா, நிஸ்வான் மதரசா, பெண்களினுடைய கல்வி, பெண் கல்வி என்பது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. எல்லா சுத்துவாரும் அதை பத்தி பேசுனாங்க. நான் சொல்லுவேன், ஓரளவுக்கு எல்லா ஊர்லயும் நிஸ்வான் மதரசா இருக்கு, ஆம்பளைகளுக்கு என்ன மதரசா இருக்கு? நம்ம நிஸ்வான் மதரசா வைக்கிறோம், நிஸ்வான் மதரசா பட்டமளிப்பு விழா வைக்கிறோம். 5 சகோதரிங்க சனது வாங்கி இருக்கிறாங்க, இந்த 5 குடும்பம் நல்லா இருக்கும் அப்படிலாம் நாம பேசுறோம் இல்லையா? நம்முடைய ஆண்கள் மக்தப் மதரசாவை நாம எப்படி யூஸ் பண்றோம், அதனுடைய விளைவுகள் நாம எப்படி அனுபவிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது நாம கொஞ்சம் எடை போட்டு பார்க்கணும். அதனால ஷரியத்தினுடைய விஷயங்கள், ஷரியத் சொல்லித்தரக்கூடிய காரியங்கள், அதுல முழுமையான கவனம் பெற்றவர்களாக நாம் வாழ வேண்டும். வாழ்ந்தால் மட்டும்தான் அடுத்த தலைமுறையை இதுல நிறுத்த முடியும். நாம ஒழுங்கா இல்லாம என் புள்ள நல்லா இருக்கும்னு நினைக்கிறதுல ஒரு அர்த்தமும் இல்லை. நான் குர்ஆனுடைய வரலாறு படிச்சிருக்கிறோம். சூரத்துல் கஹ்ஃப்ல அல்லாஹ் சொல்றான், ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஊருக்கு போனாங்க. அந்த ஊர்ல ஒரு சுவர் சாஞ்சி நின்னுச்சு. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அதை சேர நிப்பாட்டினாங்க. நிப்பாட்டின போது என்ன காரணம் அப்படின்னு சொல்லும் போது குர்ஆன் சொல்லுது, அல்லாஹ் கஹ்ஃப்ல சொல்றான், அந்த சுவத்துக்கு கீழே ஒரு புதையல் இருக்குது. அந்த புதையல்கள் 2 அனாதை சிறுவர்களுக்கு சொந்தமானது. அந்த சுவர் கீழே விழுந்துட்டா புதையல் வெளியே தெரிஞ்சிரும், வெளியே தெரிஞ்சா யாராவது எடுத்துட்டு போயிருவான். அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய பொறுப்புன்னு சொல்ற அல்லாஹ் அதுக்கு காரணம் சொல்றான், கான அபூஹுமா சாலிஹா, அந்த பிள்ளைங்களுடைய அத்தா நல்ல மனுஷன், அந்த பித்த பிள்ளைங்களுடைய அத்தா நல்ல மனுஷன். அவர் நல்ல மனுஷனா இருந்ததுனால அவர் பொருளை நான் பாதுகாப்பேன்னு அல்லாஹ் சொல்றான். அந்த பொருளை பாதுகாக்கிறதுக்கு 2 நபியை அல்லாஹ் அனுப்புறான். அந்த பொருளை பாதுகாக்கிறதுக்கு 2 நபிமார்கள் அல்லாஹ் அனுப்புறான்னா, அத்தா சாலிகா இருந்தா பிள்ளை சாலிகா மாறும். எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை அல்லாமா மர்ஹூம் கமாலுத்தீன் ஹதரத் நபர் அல்லாஹு மர்கதஹு அவர்களிடத்தில் நாங்க பாடத்துல இருக்கும்போது பிள்ளைங்க கல்யாண பத்திரிகை கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து ஹசரத்தை கொடுப்பாங்க. கொடுத்து துவா செய்யுங்க, சாலிகான புள்ள பிறக்கணும் அப்படின்னு. ஹசரத் சொல்லுவா, லூசு நீ சாலிகா இருவான், புள்ள சாலிகா வருவான்.
ஏன்னா அவரை போட்டா அவரை முளைக்கும், துவரை போட்டா துவரை முளைக்கும். அவரையே போட்டுட்டு துவரையை எதிர்பார்க்க கூடாது. அப்ப நீ எப்படி இருக்கிறியோ அவன் புள்ள அப்படித்தான் வருவாரே, அதனால நீ அப்படி மாறு. நான் இப்படி மாற்றுகிற ஒரு ஆற்றல் சரியத்தினுடைய ஞானத்திற்கு உண்டு. மாவீரன் திப்பு சுல்தான், எந்த பேரெல்லாம் இன்னைக்கு பிரச்சனைக்குரிய பேரா இருக்கு தெரியுமா? அந்த பிரச்சனைக்குரிய பெயர்களினுடைய பின் பக்கங்களை நாம படிச்சு பார்த்தோம்னா மெய் சிலிர்த்து போறோம். எப்படிப்பட்ட ஞானிகள், எப்படிப்பட்ட நீதவான்கள், எவ்வளவு பெரிய ஆட்சியாளர்கள். அந்த திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி யுத்தத்திற்கு செல்கிறார். அவங்க அம்மா பாத்திமா, அவங்க அம்மாட்ட ஒருத்தர் வந்து சொல்றாரு, உங்க மகன் தோத்துட்டாராம், புறமுதுகு காட்டி ஓடிட்டாரா, அவர் மைசூருக்கு வரமாட்டாராம் அப்படின்னு. அம்மா பாத்திமா சொன்னாங்க, என் புள்ள தோக்கவும் மாட்டான், தோத்தாலும் புறமுதுகு கொட்டி ஓடவும் மாட்டான். ஏன் ஓட மாட்டான் தெரியுமா? நான் அவன் குழந்தை உண்டாயிருக்கும் போது அரசாங்க பணத்துல சாப்பிட்டது கிடையாது, என்னுடைய சொந்த பணத்தை தான் நான் சாப்பிட்டேன். அவன் பிறந்த பின்னால அவனுக்கு நான் பால் கொடுத்தேன்ல, ஒரு நாள் கூட ஒதுவு இல்லாம பால் கொடுத்ததில்லை. அவனுக்கு நான் ஒதுவோட தான் பால் கொடுத்திருக்கிறேன். ஒதுவோட நான் என் பிள்ளைக்கு பால் கொடுத்ததுனால ஒரு காலத்துல என் பிள்ளை கோழையாக மாட்டான். நம்மள ஒரு ஆள் சொல்ல முடியுமா, என் பிள்ளை 10ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆகவே மாட்டான்? ஏன்னா கர்ப்பமா இருக்கும்போது என் பிள்ளைக்கு நான் பிறந்த உடனே உதவோடு தான் பால் கொடுத்தேன். பால் கொடுத்ததுனால என் பிள்ளை 10ஆம் கிளாஸ்லயோ 12லயோ அட்டம்ப்ட் வைக்க மாட்டான், எல்லா சப்ஜெக்ட்லயும் ஆல் பாஸ் ஆயிருவான் சொல்ல முடியுமா? அப்ப நான் நம்முடைய முன்னோர்கள் எந்த இலக்க நோக்கி பயணித்தார்களோ, எந்த அல்லாஹுவையும் ஷரியத்தையும் முன்னிறுத்தினார்களோ, அதுல இருந்து நாம பின்வாங்க கூடாது. நான் நிறைவாக ஒரு செய்தியோடு நிறைவுக்கு வர்றேன். இஸ்லாமிய இந்தியாவை ஆண்ட முகலாய மன்னர்கள், இந்த முகலாய மன்னர்கள்ல இன்றைக்கும் பிரச்சனைக்குரிய நபராக எல்லோராலும் பேசப்படுபவர் யார்? யாரதான் பேசுவாங்க? இஸ்லாமிய மன்னர்கள்லயே ரொம்ப மோசமான ஆளா இஸ்லாம் இந்திய வரலாறு சொல்றது யாரு? அவுரங்கசீப் பாட்ஷா. ஆனா ரொம்ப யோக்கியமான ஆளு. ஆலம்கீர் என்கிற ஒரு அற்புதமான சட்ட நிபுணர், ஹனபி மதுஹபினுடைய கலைக்களஞ்சியத்தை உருவாக்கி மகிழ்ந்தவர், ரொம்ப நல்ல மனிதர். அவருடைய காலத்துல பாரசீகத்துல ஒரு கவிதை போட்டி நடந்துச்சாம். அந்த கவிதை போட்டியில யார் வேண்டாலும் பங்கெடுக்கலாம், கவிதைகளை எழுதி அனுப்பணும். அவுரங்கசீப் எல்லா போட்டியினுடைய கவிதைகள்லாம் வந்த பின்னால நடுவர் குழு அந்த கவிதைகளை பரிசீலிச்சதுல ஆலம்கீர் பாஷாவுடைய மகளுக்கு முத பரிசு. அன்னைக்கு பாரசீகம் ஒரு வல்லரசு. அங்க இருந்து தபால் வருது, உங்க மக ஃபர்ஸ்ட், அதனால பரிசு வாங்க வரட்டும் அப்படின்னு. ஆலங்கீர் பாஷாவுக்கு நல்ல இஸ்லாமிய பற்று உண்டு. ஆனாலும் தாம் புள்ள அதை விட பற்றான புள்ளைன்னு அவருக்கு தெரியும். அதனால வாப்பா அத்தா போய் புள்ளைட்ட இப்படி தபால் வந்திருக்கு, என்னம்மா சொல்றேன்னு கேட்டார். அந்த புள்ள சொல்லிச்சு, இல்ல வாப்பா நான் போகல, நான் ஒரு தபால் தர்றேன், நீங்க அனுப்புங்க அப்படின்னு. அந்த தபால் ஒண்ணு எழுதி அனுப்புனாங்க. தபால் பாரசீகத்துக்கு வந்தது. மன்னர் படிச்சாரு. அதுல அந்த பிள்ளை எழுதி இருக்குது, அந்நிய ஆடவர்கள் நிரம்பி இருக்கிற சபையில் ஆரணங்கு அடியேன் சபையேறி வருவது அழகல்ல. எனவே பெண்ணுக்குள் இருந்து வருகிற உணர்வுகள் அவள் கவிதையாய் கட்டுரையாய் துணுக்காய் மற்ற பல ஆக்கங்களாய் தருகிற போது நீங்கள் படிக்கலாம். ஆனால் பெண்ணை பார்க்க நினைப்பது சரியல்ல. எனவே அந்நியர்கள் இருக்கிற மேடைக்கு நான் வரமாட்டேன், என்னால வர முடியாதுன்னு இந்த அம்மா பதில் எழுதிருச்சு. அந்த பதிலை படிச்ச மன்னருக்கு கோபம் வந்துருச்சு. திரும்பவும் ரொம்ப ஆணவத்தோட ஒரு பதில் எழுதினாரு, வந்துதான் ஆகணும் அப்படின்னு. அந்த தபால் வந்துச்சு. இந்த புள்ள வாங்கிச்சு, படிச்சிச்சு. படிச்சுட்டு மறுபடியும் கவிதையில ஒரு பதில் அனுப்பிச்சு. அந்த பதிலை மன்னர் படிச்சு பார்த்தாரு, ஆச்சரியப்பட்டார். அவர் அந்த புள்ள அதுல எழுதியிருக்கு, மன்னா, மல்லிகை பூ அத்தருக்குள்ள மல்லிகையின் வாசனையை நுகரலாம், மல்லிகை பூவை தேடலாமா? மல்லிகை பூ அத்தருக்கு உள்ளே மல்லிகையின் வாசனையை நுகரலாம், மல்லிகை பூத்து பூவை தேடலாமா? பூ தேடுவது முட்டாள்தனம் தானே. அதுபோல எனக்குள் இருக்கும் எண்ணங்களை ஆக்கங்களாய் தருகிற போது நீ படிக்கலாம், என்னை பார்க்க நினைப்பது சரியல்லவே என்று தபால் வந்தது. பரிசு அந்த அம்மையாரை தேடி வந்தது. எந்த ஆலம்கீரை பற்றி இந்திய வரலாறு இன்றைக்கும் மிக மோசமாக பேசுகிறதோ அந்த மனிதருடைய கபரை இருக்கிற இடத்தில இருந்து மாற்றுவது எங்களுடைய அஜெண்டா என்று எந்த இயக்கம் பேசுகிறதோ அந்த ஆலம்கீர் பாதுஷா தன்னுடைய மகளை எப்படி உருவாக்கி இருந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ முஸ்லிம் வெறுப்பு எதனால் வருகிறது? ஷரியத்தின் மீதான வெறுப்பு. நீ பக்கா முஸ்லிமாக இருந்தால், நீ ஷரியத்தை முழுமையாக பின்பற்றுபவனாக இருந்தால் நீ எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தேவை யார் தெரியுமா? நாங்க சொல்வதை காய் நகர்த்தக்கூடிய அரை குறைகள் எங்களுக்கு தேவை. யாரு ஒரிஜினலோ அவர்கள் எங்களுக்கு தேவையில்லை. நாம் ஒரிஜினல்களாக இருக்க ஆசைப்படுகிறோம். எப்போதும் ஈமான் டூப்ளிகேட்டை ஏத்துக்காது. ஈமான்ல டூப்ளிகேட் கிடையாது. ஈமான்ல ஒன்னே ஒண்ணுதான், அது ஒரிஜினல் மட்டும்தான். அந்த ஒரிஜினல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய சஹாபிய சமுதாயம், அடுத்து வந்த தலைமுறை, இப்படி வாழையடி வாழையாக வந்த ஈமான் இன்னைக்கு நம்முடைய கரங்கள்ல தவழ்ந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த பெரிய மாநாட்டினுடைய பரக்கத்தால் நம்முடைய ஈமானில், இதயத்தில் ஈமானை நிலைக்க செய்வானாக. இந்த ஆமீன் சொல்லுங்களேன்.
பட்டம் வாங்கி இருக்கிற சகோதரிகளுக்கு அல்லாஹ் அவர்களுடைய இல்முல பரக்கச் செய்வானாக. இந்த மதரசாவை கியாமத்து நாள் வரையிலும் அல்லாஹ் நிலைநிறுத்துவானாக என்கிற பிரார்த்தனையோடு நான் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சத்தமா பதில் சொல்லிருங்களேன்.
அல்ஹம்துலில்லாஹ். ஒரு அற்புதமான ஒரு உரை. அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையினால் முப்பெரும் விழாவினுடைய நிஸ்வான் பட்டமளிப்பு விழா பயான் நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற இருக்கிறது. மீண்டும் பள்ளியினுடைய திறப்பு விழா நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் சரியாக நாளை காலை 9:30க்கு ஆரம்பமாக ஆகும். எப்படி பெண்கள் இது போன்ற திரளாக இருக்கிறார்களோ அது போன்ற ஆண்களும் திரளாக வந்து பள்ளிவாசலினுடைய திறப்பு விழாவை சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இறுதியாக நன்றி உரை. இங்கு மாலை 4 மணியிலிருந்து நிஸ்வான் மாணவிகள் வந்து அவர்களுடைய நிகழ்வுகளை சரியான முறையில் அந்தந்த நேரத்தில் தொழுகை வந்த மக்களுக்கு உபதேசங்கள் செய்து நல்ல முறையில் அவர்களுக்கு வழிகாட்டி, அதனைத் தொடர்ந்து மகரிபு தொழுகைக்கு பிறகு இந்த மஜ்லிஸ் ஆரம்பமாகி இதுவரை அல்ஹம்துலில்லாஹ் சபை நிரப்பமாக அமர்ந்திருந்து அமைதி காத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நிர்வாகத்தின் சார்பாக ஜஸாக்குமுல்லாஹ் அஹ்சனுல் ஜஸா. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைவதற்காக கடந்த வாரங்கள்ல இன்னும் 10 நாளைக்கு முன்னாடி எல்லாம் ரொம்ப ஒரு பயம் இருந்தது. எங்க ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் இந்த மாதிரி எல்லாம் கொடுத்து மழை சீசனாக ஆயிடுமோ, மழை வந்துடுமோ அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு நெருடல் இருந்துட்டே இருந்துச்சு. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய இறை இல்லத்தை திறப்பதற்காக வேண்டி அவன் இப்படி ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு அமைய வேண்டும் என்பதற்காக வேண்டி சூழ்நிலைகளை நமக்கு சாதகமாகவே தந்திருக்கின்றான். முதலில் இந்த நிகழ்வு சிறப்பாக நடந்து கொண்டிருப்பதற்கு அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்காக வேண்டி நிறைய எந்த அளவிற்கு என்று சொன்னால் போதும் என்கின்ற அளவிற்கு தாண்டி நான் தருகின்றேன் நான் தருகின்றேன் என்று சொல்லி நிறைய பிஸ்கட்டுகள், ஸ்நாக்ஸுகள், நிறைய அம்சங்களை கொண்டு வந்து கொண்டு வந்து குமித்தார்கள். தாண்டி 2000 3000 பொட்டலங்கள் உணவு இங்கு தயார் செய்யப்பட்டது. ஆனால் கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம். உணவு எந்த அளவிற்கு சமாளித்து கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு சமாளித்து கொடுக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். வாங்கியவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். கையில் உணவு பொட்டலம் வரவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்வுக்காக மனம் பொறுத்துக் கொள்ளுங்கள். அதற்கடுத்து இங்கு யார் யாரெல்லாம் இந்த நிகழ்வு சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக வேண்டி அயராது பாடுபட்டு இந்த பள்ளிவாசல் நிலைத்து நிற்பதற்காக வேண்டி அயராது பாடுபட்டு உழைத்தார்களோ அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் அல்லாஹு தாலா இம்மையிலும் மறுமையிலும் சிறப்பான நற்கூலிகளை அவர்களுக்கு வழங்கி நிரந்தரமான சுவனத்தை வழங்குவானாக என்கின்ற துவாவோடு இந்த சபை நிறைவு பெறுகிறது. இன்ஷா அல்லாஹ். இறுதியாக துவா மௌலானா மௌலவி காரி ஏ அஷ்ரப் அலி ஃபாசில் மதாஹிரி ஹசரத் அவர்கள், வீகளத்தூர் ஹசரத் அவர்கள் இப்பொழுது துவா செய்வார்கள். துவாவோடு இனிய சபை நிறைவு பெறும் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து சபை நாளை காலை 9:30க்கு சரியாக ஆரம்பமாக ஆகும். லுஹர் வரை சபை நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அந்த மஜ்லிஸில் நிரப்பமாக கலந்து அங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை காதில் வாங்கி பயனடையுமாறு மஜ்லிஸை சிறப்பிக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பெண்களும் வரலாம், இந்த பகுதியில் பெண்கள் வரலாம். தர தர வைப்பாங்க.
இன்ஷா அல்லாஹ் நாளைக்குண்டான நிகழ்வுக்கு பெண்களும் வரலாம். வலது பக்கம் இடது பக்கம் திரை அமைத்து இருக்கப்படும். இந்த பக்கத்திலே பெண்கள் அமர்ந்துக்கலாம், அந்த பக்கத்திலும் பெண்கள் அமர்ந்திருக்கலாம். மேடைக்கு முன்னே கடைசி வரைக்கும் ஆண்களுடைய மஜ்லிஸ் இருக்கும்.
10 ரூபா இருக்குங்க. 10 ரூபா அப்படியே கையில கொடுக்குறாங்க. நீங்களே கொடுங்க.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. لك الحمد لك الشكر. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم أنت ربي لا إله إلا عليك توكلت وأنت رب العرش الكريم. ما شاء الله كان وما لم يشاء لم يكن ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
أعلم أن الله على كل شيء قدير وأن الله قد أحاط بكل شيء علما. اللهم إنا نعوذ بك من شر نفسي ومن شر كل دابة أنت آخذ بناصيتها، إن ربي على صراط مستقيم. اللهم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على